சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குழினை தரும் காமக்கடும் குழுவிருந்து குருவிருத்தம் புக்குழிதிருவீர் உயிரின் புனைகளுக்கு குருவிருத்தம் புகுராமல் குருகிய போதரைத்தா திருவிருத்த தோரதிகத்திலே திருநாட்டகத்தே. 72வது பாசனம். இருளை பற்றி யோசனம் விடும்படியான ஆழ்வார். இருள் என்ன அஜ்ஞானம்? என்ன அஜ்ஞானம்? ரெண்டு பிரபஞ்சம் உண்டு. ஒன்று லீலா விபூதி, மற்றொன்று நித்திய விபூதி. ரெண்டும் எம்பெருமான திருப்பிடங்கள். இங்குள்ளாரும் அவனுக்கு ஆள்பட்டவர்கள், இங்குள்ளாரும் அவனுக்கு ஆள்பட்டவர்கள். இங்கேருந்து அங்க போகணும் நமக்காசை. அவனுக்கு ஆதியம் செய்துருவை அங்குவை தெங்கு பிறந்தா வேறுமதுவனை பாடி வீடுகள் தோறும் துள்ளாதார். அப்படியே அவன் பெருமாளை பார்த்து குதிக்கணுமா? எந்த மாதிரி கொடுக்கூத்தாடினாலோ எம்பெருமான். அதே மாதிரி அவனுக்கு அங்கே இருந்து இங்கு வரணும் ஆசை, நமக்கு இங்கே இருந்து அங்க போகணும் ஆசை. ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு சேர்ந்தவன், சேஷப்பட்டவன், பாரியா சமானமானவன். அப்படின்னா என்ன? நவவிதமான சம்பந்தம். 12 வாரியா 10 வாரியா சம்பந்தம் பண்ண இல்லை. சேஷ சேஷிய சம்பந்தம். விசாச்ச ரக்ஷக சேஷி பக்தாஜ்ஞேயோ ரமாபதி அப்படின்னு 9 சம்பந்தம் இருக்கு. அது ஏன் சொல்லிட்டு இருக்கார் இங்கே? என்ன சொல்றார் இந்த மாசத்துல அப்படின்னா, சூழ்கின்ற கங்குல், அப்படியே சூழ்ந்து போன ராத்திரியானது கருங்கால் இருளின் பெருந்திளிம்பை போழ்கின்ற திங்களும் பிள்ளையும் போழ்கிறார். துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்து ஒரு தமியாட்டியேன் மாமைக்கென்று வாழ்கின்றவாறிதுவோ வந்து தோன்றித்து வாலியதே. என்ன சொல்றார் அப்படின்னா, இருளுக்கு ஆத்தாதிருந்த தலைவி ஜீவாத்மா ஆன ஆழ்வார் இளம் பிறை கண்டு அந்த பிரதமாத்த தித்தியா சுக்லபக்ஷ சந்திரன் அந்த பேரு வருதே, அது இருள் ஓட்டுறதுக்காக வருது. அந்த மாதிரி என்னையும் இந்த அஜ்ஞானத்தை ஓட்டும்படியான மாதிரி நீயும் பண்ண வேண்டும். அதுக்கும் வழிகிறார். இருளுக்கும் பயந்து அந்த பிறைக்கும் பயந்து ஆழ்வார் சொல்லுகிற வார்த்தை தோழி. இடைவிடாது சூழ்ந்திருக்கிற ராத்திரியினுடைய சுருங்காமல் ஒருகிற இருளினுடைய கருத்த செறிவை விளைகிற அழகிய இளஞ்சந்திரன் என்னையும் பிளக்கட்டம் நாயகர் திருத்துராய் மதுரை பெருதற்கு ஆதிசைப்பட்ட ஈடுபடுகிற மனத்தை உடைய ஒரு துணையும் இல்லாமல் மிக்க திறமையே உடையேனான நான் என்னுடைய இயல்பான மேலு நிறத்துக்கு இப்பொழுது வாழ்க்கை நேரும்படி சுத்தமான இளம்பிறை வந்து தோன்றியது. இப்படியே இளம்பிறை வந்தது, சந்திரன் வந்தான், தித்தியா சந்திரன், அவனும் என்னை பிளக்கட்டும், எந்த மாதிரி இருட்டு பிளக்கிறானோ அப்படின்னு சொல்ற. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, இருளுக்காத்தாத தலைவி இளம்பிறை கண்டு தளர்ந்து உரைத்தல். சூழ்கின்ற கங்குல் இடைவிடாது சூழ்நிற்கிற ராத்திரியினுடைய சுருங்கா இருளின் கருதணிம்பை, சுருங்காமல் பொருகிற இருளினுடைய சுதந்த கருத்த செறிவை ஒழுகின்ற அம்பிள்ளை திங்களும் போழுகா, பிளக்கிற அழகிய இளம் சந்திரனும் என்னையும் பிளக்கட்டும். எந்த மாதிரி இருட்டு வந்து போக்குகிறதோ பிளந்து என்னையும் பிளக்கட்டும். துடாய்வதற்கே தாழ்கின்ற நெஞ்சத்தோர் தமியாட்டியே திருத்துராய்மதகை பெறுவதற்காகவே ஈடுபடுகிற மனத்தை உடையா ஒரு துணையும் இல்லாமல் மிக தனிமையை உடைய நான் என்னுடைய இயல்பான மேனி நிறத்துக்கு மாமைக்கு இன்று வாழ்கின்றவாறு இப்பொழுது வாழ்க்கை நேரும்படி வாலியது வந்து தோன்றித்ததுவோ சுத்தமான இளம்பிறை, சந்திரனுடைய இளம்பிறை என்ன தித்தியா சந்திரன் சுக்கிரச்சந்திரன் வந்து தோன்றியது இதுவோ இப்படியோ அதவும் என்ன விளக்கட்டம் அவர் நாயகனை பிரிந்து நிலையில் பகலிற்காட்டிலும் இரவில் இருளில் மிக வேதனைப்படுகிற நாயகி அப்பொழுது இளம்பிறை தோன்றி அவ்விரலை அடிக்கத் தொடங்கியதை நோக்கி இது நமக்கு இருளினாலாகும் துயரம் குறைவு படும் என்று கருதி ஒருவாறு தனிந்திருக்க தொடங்கிய உலகிலே இளம்பிறையும் விரைகளுக்கு தாபகேதுவான பொருள்களான ஒன்றாகலாம் அதிவளை இருளினும் அதிகமாக வேதனைப்படுத்தார். அது நோக்கி அத்தலைவி இறங்கி கூறியது என்றார். எனக்கு பசையாய் சூழுகின்ற இருளை மாமே நிறம் பசையாயித்து இருள் பார்த்ததனாலே பிளந்தொழிக்கிற இளம் பிறை அவ்விருளின் ஒளிவுக்கு மகிழ்கிற என்னையும் பிளந்தெடுக்கட்டும். பிறை தோன்றி இருள் அகன்றதைக் கண்டு இனி என் துயரம் குறைந்து இழந்த மாமை நிறத்தை பெற்று வாழ்வேன் என்று கருதிய எனக்கு அந்தோ பிறை தோன்றியும் எங்கனேயோ முடிந்தது என்கிறார். துயர் நீக்க வந்தான் என்று கருதப்பட்டவன் தானே துயரை மிகுவிக்கின்றானே, என் செய்வேன் என்கிறாள். வாலியது வாலிமை என்னும் பண்பிண்டியார் பிறந்த ஒன்றன் பால் குறிப்பு வினையால் அடையும் பெயர். இதுவோ வந்து தோன்றிற்று, இப்பிறையோ வந்து தோன்றியது, வாலியதே இதன் தன்மை சீரிதாக உள்ளது என்றும் கொள்ளலாம். இப்பொருளில் விபரீத லட்சணையால் வெறுப்பு தோன்றும். பிள்ளை இளைமை பெயர். சுவாபதேசம். தாம் நினைத்தபடியே பேறு கிடை இடாமையால் உண்டான மோகாந்தகாரமும் இதனை அடக்கி மேலுடனான தத்துவஞானம் பிரகாசமும். மோகாந்தகாரம் இருள் விஞ்ஞானம், தத்துவஞான பிரகாசம், அந்த ரெண்டு பிறை வந்தது. திதியா சந்திரனுடைய பிறை இரண்டும் எம்பெருமானை சேராத நிலையில் தம்மை ஒன்றினும் ஒன்று மிகுதியாக நிறுத்தி தமது ஸ்வரூபத்தையும் அழிக்கவிருக்கும் தன்மையை ஆழ்வார் வெளியிடுதல். இதற்கு உள்ளுகை பொருள். சந்திரோதயம் என்றது விவேகத்தை. சரி, இதுக்கடுத்து இதுக்கு சொல்லப்பட்ட திருவாய்மொழி அதென்ன சொல்றது அப்படின்னா, சீரமில்லா சிறியனேலும் செய்வினையோ பெரிதால் ஞானமுண்டாய் ஞானமுத்தி நாராயணா என்னென்னு காலந்தோறும் யாதிருந்து கைதலை பூசலிட்டால் கோலமேனி காணமாறாய் பூவியும் கொள்ளாயே. அதில் இரழுவன் தொந்தர வேண்டிக்கு அதே என்கின்ற நெடுங்காலம் கூப்பிட்டும் விஷயீகரியாத நான் பாபத்தின் மிகுதி என்னே. சீலமில்லா சிறையிலேயும் செய்வினையோ பெரிதால் பண்ணின பாவங்கள் அதிகம், நீர் நேர வரல, எத்தனை காலமா கூப்பிட்டு இருக்கேன், நீர் விஷயீகரிக்கலையே. இரண்டாம் பாசுரத்தாலே அவன் உபகாரங்களை சொல்லி சுவட்டறிவித்து கூப்பிடம் முகங்காட்டாதிருப்பரே, இது என்ன கதை? மயர்வர் மனிதம் முதலே அவனுடைய சர்வ காரியத்தையும் தெரிவித்து அதெல்லாம் நான் அனுபவிக்கும்படி மானசமாக அனுபவிக்கும்படி பண்ணி அந்த சுவட்டையும் அறிவித்து கூப்பிடுக்கா வரதரமான வந்து நிற்கிறையே சுவாமி. மூணாவது, நீ என்னை காண்கைக்கு பாக்கியம் பண்ணித்தில்லை என்று முகப்பே வந்து சொல்ல வேணும். உனக்கு நான் காட்ட மாட்டேன், நேரம் வந்து சொல்றேன், இல்லையே நேரம் வரலாம், இதே வரமாட்டேன்னு நான் சொல்லணும், பட் நேரம் வந்து சொல்லணும் அத்தியந்த. நாலாவது, பிரம்மேந்திரார்களுக்கும் காண அரிதான் உன்னை நான் காணைப்படுகை என்னே அப்படின்னு மழவேடு ஆழ்வார் ஆயிடுறார். அவருடைய என்ன டிசப்பாயின்ட்மெண்ட். ஓ, யாருக்கும் தெரியாத பெருமாளை நான் எங்கு பார்க்கிறது, நான் இங்கே வரேன் தூரம் வந்துட்டேன். அஞ்சாம் பாசுரத்தாலே பிரம்மாவுடைய விடுவிடுகை நான் காணா ஆசையின் சாப்பலம் இருந்தபடி பிரம்மாவே காணவிட்ட காணாத பிரம்மேந்திரார்கள் காணாத விடுவே நான் காண ஆசைக்கு என்ன சபலம் இது அப்படின்னு தன்னையே தான் ரசிக்கிறார். சரி, ஆறாம் பாசுரத்துக்குள்ளாலே அந்தரியாமியாய் சதாயிருந்து நீ நினையாமை என்றறிந்தும் நான் ஆசைப்படுகிறேனே, என் அறிவு கேடு. எங்க இருக்கான்? எங்கே இருக்கான்? எங்கோ தேட வேண்டியதில்லை, அந்தரியாமி இருக்கிறானே. அந்தர்வகித்தர் சர்வம் வியாப்தநாராயணஸ்திதா பிரம்மா ஸ்ரீசேந்திரசோட்சரஸ்வராட் ஈசச்ச நாராயண காலச்ச நாராயண அந்தர்வகிச்ச நாராயண நாராயணை வேதகம் சர்வம். நாராயண வசி சொல்றது ஒரு வாயு சொல்றது பார்க்கலையே, நான் ஒருமை புலம்புறேனே.
சரி, ஏழாம் பாசுரத்துக்குள்ளே உமக்கு ஒன்றுமே பண்ணவில்லையோ, ஏன் இப்படி கதறுகிறீர் அப்படின்னா அது போராது. பண்ண வேண்டிய அம்சம் இன்னும் நிறைய இருக்கிறது. பண்ணின அம்சமும் உண்டு, கிருப பண்ணின அம்சமும் உண்டு. சரி, நீரு பெத்த அம்சத்தை சொல்லி பெறாத அம்சம் ஏது என்கிறார். சரி, நோத்த நோன்பில்லாதவன் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டால் காண்கைக்கு உபாயமும் நீயே சொல்ல வேண்டும். நான் யார்? நோத்த நோன்பிரேன் என்கிறேன், ஆயிரம் இருவர் மீட்டும் ஆற்றுகின்றேன், ஊரிலேன் காணி இல்லை, உருவுமத்தொருவரில்லை, வாரில் நின் பாத மூலம் பத்திலேன் பரமமூர்த்தி, வாரலி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். என்னுடைய நன்மை வேண்டுதல். ஆனா நானும் வெறுகு உபாயம் நீயே சொல்ல வேண்டும். காணாதிருந்தாலும் மறந்து பிழைக்கிறன்னா பொன்னார்படி ஞான திருஷ்டி கொடுத்தீரே, மயர்வர மதிலம் மருளினீரே சுவாமி, உன்னை எப்படி நான் மறக்கட்டும்? சரி, கத்தார் அவனிடம் நித்திய சம்ஸ்லேஷம் பண்ணினார். எப்பெருமானுக்கு சதுர்ஷ பதார்த்தங்களும் ஆலே தரிக்கும் ஆத்தாமின் திறக்கா இருவு இருளாலே நிலையா இத்த போக்கி நம்மை காப்பாராரோ என்று சந்திரன் வந்து வெளியே தோன்றினான் என்கிறார் ஆசிரத்தில். அதே மாதிரி நலுவு எப்ப தீரும், நீர் எப்ப வந்து நமக்கு அருள் பெறுகிறீர்? ராத்திரி சூழ்ந்தது, செறிவுடன் இருட்டு வளர்ந்தது. அஜ்ஞான அந்யதா ஜான ஞான விபரீத ஞான பெரும் திரம்பை எங்கும் இருளே ஆன பிரளயம் போல் இருந்தது. அனுகூதரை போல் தோற்றி பின்னே இருளே பாதகமாயிற்று. மோகாந்தகாரம் போய் இருண்டேன்பை தத்துவ பிரகாரத்தையும் உண்டவண்ணி திங்களம் பிள்ளை இழந்த மாமேனி சந்திரகாந்தாரதம் ராமம் அதீவ பிரியதர்சனம் ராமாயண ஸ்லோகத்தில் இருக்கிறார். அந்த மாதிரி எனக்கு வந்து தோன்றும். போலை நீள் கொடிமூக்கும் தாமரைக்கண்ணும் செவ்வாயும் திருக்குறள் பாசத்தை சொல்ற மாதிரி அந்த மாதிரி சேவை சாட்சன் பிரார்த்திக்கிறார். வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிறரும் அதிசங்கை பண்ணும்படி பலத்தின் தரையை உடைய இவருக்கு அனுபவத்தை இல்லாமையாலே பிறந்த மோகமும் பரவேலட்சண்ய விஷயமான ஞானமும் நடந்து அலாப நிபந்தனமான கிளேசத்தை விளைத்தா ஆர்த்தரான பிரகாரத்தை இருள் ஆத்தாத ஈடுபாட்டின் மேலே இளம்பிறை கண்டு தளர்ந்து உரைத்த தலைவி வார்த்தையாலே அருளை செய்கின்றார். சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திரும்பை போய் என்று திங்களும் பிள்ளையும் போழுகா. சூழ்ந்திருக்கிற ராத்திரியின் நீண்ட இருளினுடைய பெருத்த செறிவை தெளிவாயிருக்கிற அழகிய பாலச்சந்திரனும் என்னை கீழுகா, என்னையும் கீழ்ந்தெடுக்கட்டம், ராத்திரியை கீழ்ந்த மாதிரி. தினம்பென்று செறிவு, பிள்ளையும் என்று இருளை போக்குகையாலே உபகாரகமான இருவும் பிரகாசத்தாலே நிலைகிறமை சொல்லுகிறது. துழாய்மதற்கே தாழ்கின்ற பெருமை ஆட்டியேன் திருத்துராயினுடைய பூந்தாரினுக்கு ஈடுபட்ட நெஞ்சை உடைய மிக்க தனிமையை உடைய நான் என்னுடைய மாமைக்கென்று வாழ்கின்றவாறு சுவாபாவிகமான நிலத்துக்கு வாய்ச்சி உண்டாகிற பிரகாரம் இதுவோ வந்து தோன்றுக்கு வாலியதே. முன் இருளிலும் கனத்த இந்த இளம் பிறை வந்து தோன்றிட்டு இதுவும் போழினார். வாலிமின்யாவது சீர்மையாய் கரத்தை சொல்லுகிறது. அன்றையே பிரியன் வெளுப்பாகவுமோ இத்தால் போக சித்தி பெறாமையாலே வந்த மோகாந்தகாரத்திலும் இருள் மோகத்தையும் அமுக்கி மேலிடுவதான விஷயவேலட்சண ஞான சந்திரோதயம் தானும் அலாபதசையை மிகவும் பாதகம் என்னுமிடம் சொல்லித்தாயிற்று. சந்திரோதயமும் பாதகமாயிற்று, அதே போழுகா அப்படின்றது. ஓரிகண்டு தரிக்க வேண்டும்படி ஆத்தாவை மிக்கிருக்கிற சமயத்திலே ராத்திரி வந்து இருளாயின் நிலையா இத்தாலே வந்த நிலைவை போக்கி தந்து நம்மை ரட்சிப்பாராரோ என்றிருக்கிற படவிலே சந்திரனும் தோற்றினான். இவ்விடத்தில் அமுதனார் ஒரு கதையை சொல்லுவார். ஒரு சாது பிராமணன் காட்டிலே தனியே பழி போனானாய், அங்கே ஒரு பசு தொடர்ந்து வந்ததாய், ஒரு மரத்திலே ஏறி இருந்து இத்தாலே வந்த நலிவை போக்கி நம்மை ரட்சிப்பாராரோ என்கிற சமயத்திலே ஒரு புலி வந்து தோற்றி பசுவையும் கொன்றோ அதனுடைய ரத்தத்தையும் பானம் பண்ணி இவன் முன்னே வந்து தண்டையும் முறுக்கியிட்டு இருந்ததாய் பசுவேயாகில் பிராணரட்சணம் பண்ணி போகலாயிற்று. இனி இதன் கையில் வதத்தை நோக்குகை என்று ஒரு குரலில்லை ஆகாதே என்றான். அதுபோலே இதே என்றும் வாழேறு காண தேளேறு மாயமா போலே என்று ஒரு வீட்டில் வர விஷயம். தேள் கொட்டித்தான் துடிச்சுட்டு இருந்தானாம். ஒருத்தன் கத்தி இருந்து வந்தானா அடிக்கிறேன் அப்படின்னு ஓடி போயிட்டான். அந்த தேள் மறந்து போச்சு. வாழேறு தப்பி இருக்க தேளேறு மறந்து போயிட்டான். அந்த மாதிரி இந்த இருளுக்கு மேல அந்த சந்திரோதயமும் பற்றி எனக்கு தொந்தரவு பண்ணித்து விரகிகளுக்கு இதெல்லாம் தொந்தரவு பண்ணுவதான விஷயம். அதுபோல இதுவும் காணும். அவதாரிகை வியாக்கியானம் என்ன சொல்றார்? பிரளயம் கொள்ளுமா போலே எங்கும் தானே வந்து சூழ்ந்தது சூழுகின்றார். ஓரிடத்திலே இருவாய் மற்றொரிடத்திலே ஒருங்க நிழல் உண்டாம்படி இருக்கை என்றே கங்குல் சுருங்கா இருளின் ராத்திரியினுடைய சுருங்கார் விரல் இன்னது இன்னபோர் இருள் செறிந்து வரக்கடவது, இன்னது இன்னபோர் சுருங்கி வரக்கடவது என்ற ஒரு மரியாதை உண்டிரே அதன்றிற்கே இரான் என்றது. அது வந்த போறதே இல்லை. ஒரு பகல் ஆயிரம் போழியாலோ அந்த மாதிரி ஒரு ராத்திரி ஒரு ஊழியாலோ அப்படின்றார். பெருந்திரும்பை கருத்து நிறத்தை விடைத்த திரும்பை என்றது சொல்வாய். அத்தால் திண்மையை சொல்லுகிறது. இருளினுடைய உறவு புறவிதை கழித்து அகவாயில் திண்மையான உயரத்தை சேரப்பிடித்தாற் போல் இருக்கிறது. போழ்கின்றா அவ்விரலை போழ்ந்து கொண்டு கிளறிக்கொண்டு தோத்துகிற சந்திரனும் தனக்கு புறம்பு பாத்தியமில்லாதபடியாலே நம்மையே பாதித்திருக்கிறார். போழ்கின்றா சகஜ சாத்திரத்தாலே அவன் சந்நிதியிலே அது போகிற ஒன்றன்றியிலே கைத்தட்டு இழுக்கிறா போலே ஆயித்து இருளினுடைய திண்மையும் சந்திரனுடைய பருவம் நிரம்பாமையும். திங்களம் பிள்ளை சந்திரனாகிற அழகிய பிள்ளை முந்திர அனுகூதரை போலே தோத்தி பின்னையிலே என் பாதகனாவது இருளை போக்கிற ஆகாரத்தாலே அனுகூலனாய் பின்பரே தானே நின்று பாதகனாவது. பத்மகோஷ பிரதீகாசம் சாப்பியதோமுகம். அந்த பாச அந்த ருக்கு எடுக்கிறார். இதனுடைய விபாக்கமும் வருகிறதில்லை. ரசனை என்ன நஞ்சை தின்னவண்ணாதிரே. தரிசி சௌமித்ரி என்ற விகாரத்தை பார்க்கிற வித்தனை போக்கி பின்பு பாதகமாம் என்பவிடத்தை பார்க்கிறதில்லை. துழாய் மலர்க்கே அவன் தோளிலிட்ட திருத்துராய் மாலையை பெற வேண்டும் என்ற ஆசையை பற்றி அதனை தாழ்ந்திருக்கிற நெஞ்சையுடைய துழாய் மலர்க்கே தாழ்கின்றார். அதன் அருமையை என்றும் புத்தி பண்ணாதே ஒரு தமியாட்சியே ஸ்ரீ ஜனகராஜன் திருமகளும் ஒப்பல்லா காணும் இவருடைய தனிமைக்கு பின்னவள் நிலமாமகள் பிறந்திட்டாள் அப்படின்னு பாசனம். அந்த மாதிரி இவரே ஜனகராந்திரக்கன்னு கஷ்டப்பட்டவள் அப்படின்றார் பராங்குச நாயகியே. இவருக்கும் நிலாவுக்கும் நொந்து தனிமைப்பட்டாள் இவரே. ஒரு என்கிற வித்தாரை உபமானராகத்திற்கு சொல்லுகிறது. மாமைக்கென்று வாழ்கின்ற வாரிகவோ இருளால் வந்த நெளிவை போக்கி நன்னிறத்தை கதுகைக்கு சந்திரன் வந்து சோத்தினானாகாரே என்று நான் பார்த்திருந்தது எல்லாம் இருவோ வந்து தோன்றித்து வாலியதே. இருளை போக்குகைக்கு சந்திரன் வந்து தோத்தினார் போலே இச்சந்திரனை போக்குகைக்கோர் ஆதித்தில்லையே என்றிருக்கிறாள். இதுவே நிறந்த நிறையும் அத்தனையே என்றிருக்கிறாள். வாலியது வலியது போய் வாலியதை எடுக்கின்றார். திங்களம் பிள்ளையும் போழுகா இதுவே நம்மை நிறைந்திருகா வந்து தோன்றித்து வாலியதே. இவ்வில்லுக்கு மேலே திங்களும் வந்து பாதகமாய் தோற்றித்து மாமைக்கென்று வாழ்கின்றவாறிவோ. என்னுடைய நிறமானது மாமே நிறம் பழைய நிறமாகும் போருங்கிறதே அப்படின்றார் சுவாபதேசம். இத்தால் இழந்த மாமேனே என்கிறவின் என்று இங்குத்தை திருநிறத்துக்கு போலியான இருள் அதற்கு ஸ்மாரகமாய் நிலைகிற வழியையும் திருமுகத்து காதல் திருக்கையில் ஸ்ரீ பாஞ்சஜன்யத்திற்காதல் சந்திரன் ஸ்மாரகனாய் நிலைகிறபடியையும் சொல்லித்து இந்திரமண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரவன் நின்னி ஏறியவன் செவியில் என்ன கடவுகிறே அன்றாள் பாசத்தை எடுக்கிறார். அத்தனை ஆகையினாலே அறிய வேண்டிய விஷயம் என்ன?
இருளும் சந்திரனுடைய அந்த திங்களும் பாதிக்கின்றனா, நீ வந்து அருள வேண்டும். சீரமில்லா சிறியனையிலும் செய்வினை விருதால் ஞானமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்னென்ன காலந்தோறும் யாதிருந்து கைதலை பூகலிட்டால் தோலமேனி காணவாராய் பூவியும் கொள்ளாமே விசனத்தை சொல்லுகிறது. அங்கேயும் விசனம் இங்கேயும் விசனம். அஸ்மின் பெருமானம் எதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபவரிகந்தாம் வந்தே குருபரம்பராம்.